Audio Jungle.
வணக்கம் தமிழன்பர்களே. நாம் இந்த பதிவில் புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு தமிழண்ணல் அந்த நூலிலிருந்து சமய நோக்கு வகைகள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் சைவமும் தமிழ் வளர்ச்சியும் இந்த தலைப்பில் பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழ் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முழுமையாக இந்த பதிவுகளை கேட்டு பயன்பெறுங்கள். சைவமும் தமிழ் வளர்ச்சியும். சிவநெறி தொன்மை மிக்க தமிழ் நெறி என்பதில் ஐயமில்லை. அன்று முதல் இன்று வரை இந்த நெறி சார்ந்த வளர்ந்து வரும் தமிழ் இலக்கியத்திற்கு கணக்கு வழக்கில்லை. பிற சமயங்களுக்கெல்லாம் தமிழில்லாத பிற மொழிகளை சார்ந்தவை. பிற சமயங்களெல்லாம் தமிழில்லாத பிற மொழிகளை சார்ந்தவை நாடியவை. ஆனால் தமிழையே சார்ந்த இலக்கியம் சமயம் சைவ சமயம். தமிழையே சார்ந்த இலக்கிய சமயம் சைவ சமயம். இங்கு வடமொழி செல்வாக்கு உண்டு. ஆயினும் தமிழுக்கே முதன்மை. இனிய தமிழாலான வைணவ இலக்கியத்திற்கு மணிப்பிரவாள உரை காண முயன்ற போதும் சிவநெறியில் அத்தகைய முயற்சி யாதும் மேற்கொள்ளப்படவில்லை. திருமுறைகள் ஒப்பற்ற செல்வங்கள். தேவாரம் இசைத்தமிழ் கருவூலம். தேவார முதலிகள் நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பினர். பெரிய புராணம் பக்தி சுவையின் கருவூலம். பத்திமை சுவையை பாங்குற பகரும் இத்தகைய நூலொன்றை எம்மொழியிலும் காண்பது அரிது. கந்தபுராணம், திருவிளையாடல் புராணம், தலபுராணம் கணக்கற்றவை. மெய்கண்ட சாஸ்திரங்கள் 14ம் தமிழரின் சித்தாந்த பார்வையினை விளக்குகின்றது. மெய்கண்டாரின் சிவஞான போதம் தலைமை வாய்ந்த ஒப்பற்ற மெய்ப்பொருள் விளக்க நூல். சைவமும் வைணவமும் சேயோன் மேய மைவரை உலகமும் மாயோன் மேய காடுறை உலகமும் சார்ந்து நில வழிபட்டு வளர்ந்த தமிழர் சமயங்களாகும். சைவம் சார்ந்த பல அரிய உண்மைகள் மெய்ப்பொருட் சிந்தனைகளாக வெளிப்பட்டன. தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியாத நாயன்மார்களால் தமிழே வளர்ந்தது. பிற சமண பௌத்த மதங்கள் பாலி சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளை தழுவி நின்றபோது தமிழை இசையுடன், அதாவது இன்னிசையுடன் நாளும் பரப்பிய சிவநெறி வன்மையால் ஏனைய சமயங்களும் தமிழின் பால் அடைக்கலம் புகுந்தன. அவ்வாறு அடைக்கலம் புக வைத்த பெருமை சைவத்திற்கே உரியது. கிறித்துவ பாதிரிமார் தமிழ் கற்று தமிழை வளர்த்தது போல் சமண பௌத்தர்கள் தமிழ் கற்று தமிழை வளர்க்க வேண்டியதாயிற்று.
சிவநெறியினர் எல்லா நிலையிலும் அனைத்து வகையிலும் தமிழை போற்றி வளர்த்து வந்துள்ளனர். இதில் கலந்துள்ள வடநூல் மரபை பிரித்தறிதல் வேண்டும். அப்படி சமஸ்கிருத மயமாக்கப்பட்டவற்றிலும் பெரும்பான்மை தமிழின் அடிப்படையே தான். சைவ சமயம் சார்ந்த நீதி நூல்கள், சிற்றிலக்கிய நூல்கள் எண்ணற்றவை. சிவஞான முனிவர், கச்சியப்ப முனிவர், சைவ எல்லப்ப நாவலர், சிவபிரகாசர், குமரகுருபரர், பகழிக்கூத்தர் போன்ற சிவநெறி சான்றோர்களின் பணி அளப்பரிது. அந்த வகையில் அருணகிரியாரும் தாயுமானவ சுவாமிகள், ராமலிங்க அடிகளாரும் சைவ சமய வளர்ச்சியில் சில திருப்பு முனைகளை ஏற்படுத்திய செம்மல்கள். அடுத்ததாக சைவ திருமடங்கள் வளர்த்த தமிழ் பார்க்கலாம். சைவ திருமடங்களில் திருவாவடுதுறை ஆதீனம் 14ஆம் நூற்றாண்டில் தோன்றியது. தருமபுர ஆதீனம் 16ஆம் நூற்றாண்டிலும் தோன்றியது. திருப்பனந்தாள் காசி மடம் 18ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தோன்றியது. மதுரை திருஞான சம்பந்தர் திருமடம் காலத்தால் மிக முற்பட்டது. இப்போது இருக்கும் தலைவர் 296ஆம் குரு என்பர். இப்போ மாறி இருக்கலாம் இந்த தமிழண்ணலுடைய அந்த பதிவுக்கு அப்புறம். இவற்றின் பணி காலத்தால் ஏற்பட்ட திருப்பணியாகும். முகமதியர் படையெடுப்புக்கு பின் தமிழும் சைவமும் ஆட்டங்கண்டன. இந்த நிலையில் தமிழ் ஏடுகளுக்கும் தமிழ் புலவர்களுக்கும் இம்மடங்களே புகலிடமாய் இருந்தது. பிறர் அழித்து விடாமல் இவை தமிழ் ஏடுகளை தொகுத்து பாதுகாத்தன. டாக்டர் உவேசா அவர்களும் பிறரும் ஏடுகளை தேடி கண்டுபிடிக்க இம்மடங்களே உதவின. தமிழ் புலவர்களை மன்னர்களும் ஆதரிக்காமல் மக்களும் மறந்து போயிருந்த காலத்தில் இம்மடங்களே அவர்களை தாயினும் சால பரிந்து காப்பாற்றி வந்தது. தமிழ் இலக்கிய வரலாறு இடையறவு படாமல் முதலில் காத்தவர்கள் தேவார சமய குரவர்கள் ஆவர். புற சமயத்தாரிடமிருந்தும் பிற மொழியாளர்களிடமிருந்தும் அவர்கள் தமிழை காத்தார்கள் என்றுதான் கூற வேண்டும். 15, 16ஆம் நூற்றாண்டில் அதே போன்று நிலை மீண்டும் ஒரு முறை ஏற்பட்டது. புற சமயங்களும் பிற மொழிகளும் படையெடுத்தன. தமிழர் செல்வத்தை மட்டுமல்ல, பண்பாட்டையே அவை சூறையாடின. இந்த நிலையில் தமிழ் காப்பாக எழுந்த இம்மடங்கள் தன்னுணர்வு பெற்று மீண்டும் அப்பழைய காலம் போல தமிழ் பணியை புதுப்பிக்க வேண்டும். இதில் முதலாவதாக திருவாவடுதுறை ஆதீனம் நமச்சிவாய மூர்த்திகள் 14ஆம் நூற்றாண்டில் நிறுவியது. பண்டார சாத்திரங்கள் என்று 14 நூல்கள் இங்கு இயற்றப்பட்டன. சங்கர நமச்சிவாயர், சிவஞான முனிவர் இங்கு தங்கி பணியாற்றினார்கள். திருசிபுரம் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இம்மடத் தலைவரால் பயணப்பெற்றார். அடுத்ததாக தருமபுர ஆதீனம் குருஞான சம்பந்த தேசிகர் 16ஆம் நூற்றாண்டில் இதை நிறுவினர். அவர் சிவபோகசாரம், சொக்கநாத வெண்பா, பரமானந்த விளக்கம், முத்தி நிச்சயம் முதலிய நூல்களை எழுதினார். தேவார திருமுறைகளுக்கு குறிப்புரை எழுதி வெளியிட்டுள்ளது இந்த மடம். திருக்குறள் உரைவளம் இம்மடத்தின் வெளியீடாக வந்தது. தமிழ் கல்லூரியும் சிவாகம கல்லூரியும் நடைபெற்றன. ஞான சம்பந்தம் இங்கு வெளியிடப்படும் சமய இலக்கிய இதழ். அதாவது தருமபுர ஆதீனத்தால் திருஞான சம்பந்தர் பெயரில் ஞான சம்பந்தம் அப்படிங்கிற இதழை வெளியிட்டிருக்காங்க. இன்று தமிழுக்கு மாறாக இம்மடத்தவர் செயல்படுவது வருந்தத்தக்கது அப்படிங்கிற குறிப்பு இருக்குது. அடுத்ததாக திருப்பனந்தாள் காசி மடம். கிபி 1720இல் காசிவாசி தில்லைநாயகர் சுவாமிகளால் நிறுவப்பட்டது. குமரகுருபரர் காசியில் நிறுவிய குமாரசாமி மடத்தில் இருந்தவர்களே இதை நிறுவி நடத்தினர். மடத்தை தரும ஆதீனத்தின் சார்பு மடம் எனவும் கூறுவர். திருக்குறள் உரைக்கொத்து, திருமந்திரம், குமரகுருபரர் பிரபந்தங்கள், 12 திருமுறைகள், கந்தபுராணம், பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம் வெளியிடப்பட்டுள்ளது. 12 திருமுறை வரலாறு, திருவாசகம் சிறந்த பதிப்புகளாக வெளிவந்துள்ளது. செந்தமிழ் கல்லூரி ஒன்றும் நடைபெறுகிறது. குமரகுருபரன் என்ற திங்கள் இதழும் இங்கு வெளியிடப்படுகிறது. தமிழுக்கு மந்திர சக்தி இல்லை என்ற இன்றைய மடத்தலைவர்கள் காரணம் தேடி வருவது தமிழுக்கு ஏற்பட்ட அவமானமாகும். பொறுத்திருப்போம், காலமாறும், தமிழ் உணர்வுள்ள தலைவர்கள் வருவார்கள். அடுத்ததாக மதுரை மடம். இன்றுள்ள சைவ மடங்களில் மிக பழமையானது மதுரையில் திருஞான சம்பந்தர் வந்து தங்கிய மடம் இந்த மதுரை மடம். 296ஆம் குருமகர் சன்னிதானம் இன்று தலைமை தாங்குவதிலிருந்து இதை கணக்கிட்டு கொள்ளலாம். அடுத்ததாக கோவை பேரூராதீனம். கோயமுத்தூரில் உள்ள பேரூராதீனம் தவத்திரு சாந்தலிங்கர் திருமடம் தமிழகத்தில் உள்ள சமய நிறுவனங்களில் தலை சிறந்ததாக செயல்பட்டு வருகிறது. கொங்கு நாட்டு பகுதிகளிலும் பல ஆயிரக்கணக்கான திருக்கோயில்களிலும் தமிழில் திருக்குட நன்னீராட்டு செய்துள்ளது. பிற திருமணம் முதலான அனைத்து சடங்குகளிலும் தமிழ் முறையை மிக பல ஆண்டுகளாக அமைதியாக ஆடம்பரமின்றி நடத்தி இன்று உலக புகழ் பெற்றுள்ளது. அதன் இன்றைய தலைவர் தவத்திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் ஒரே உறுதிப்பாடுடைய சமய தலைவராக திகழ்கின்றார். இப்போ மாறியிருக்கலாம். எம்மொழிக்கும் யாருக்கும் பகைமை இல்லாது தமிழை நிலைபெறுத்தும் இம்மடத்தையே இன்று உலகெங்கும் தமிழில் வழிபாடு சடங்கு நடத்த விரும்புவோர் அணுகி வருகின்றனர். தவத்திரு ராமசாமி அடிகளார் அருளே உருவான பெருமகனார். அதனால் சென்னை பல்கலைக்கழகம் இவருக்கு மதிப்புறு முதுமுனைவர் டீலிட் பட்டம் அளித்து சிறப்பித்தது.
திருக்கோயில்களிலும் பிற சடங்குகளிலும் தாய் தமிழையே பயன்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளிலும் இத்திருமடம் நற்பணியாற்றி வருகிறது. அடுத்ததாக குன்றக்குடி மடம். இது திருவண்ணாமலை ஆதீனம் எனப்படும் முன்னைய குருமகா சன்னிதானம் தவத்திரு அருணாச்சல தேசிகர் எனப்படும் குன்றக்குடி அடிகளார் பிற திருமட தலைவர்கள் போலில்லாமல் மக்களுடன் கலந்து ஒன்றுவிட்ட பெரியவர். அன்று நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பிய சைவ சமய குரவர்கள் போல் இவர் இன்று நாளும் தம் இனிய சொற்பொழிவுகளால் மிக சைவத்துறை வெல்லவும் செந்தமிழ் வழக்கே வென்றேதவும் பாடுபட்டு வந்தார். இத்தமிழ் முனிவரை புதுமை சிந்தனை மிக்கவர் என்று பாராட்டலாம். எளிய மக்களிடமும் புகுந்து தமிழை பரப்பும் புரட்சியாளர் என்றும் போற்றலாம். அவரது வழித்தோன்றலாக இன்று விளங்கும் தவத்திரு பொன்னம்பலம் அடிகளாரும் அதே நெறியை போற்றி வருகின்றார். அடுத்ததாக வீர சைவ மடங்கள். வீர சைவரான துரைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகளால் நிறுவப்பட்ட இம்மடங்கள் நாட்டின் பல பகுதிகளில் உள்ளது. இந்த வகையில் ஸ்ரீ மயில மடம் இங்கு தமிழ் கல்லூரி ஒன்று நடைபெறுகிறது. சிவபிரகாச சுவாமிகள் நூல்களையும் பிரபுலிங்கை உரையினையும் வெளியிட்டுள்ளது. திருவண்ணாமலை மடம். இம்மடம் சித்தாந்த சாஸ்திரங்களை பரப்புவதில் முன்னிற்கிறது. தமிழன்பர்களே, இதோடு சைவம் வளர்த்த தமிழ் மற்றும் சைவ மடங்களை பற்றி பார்த்துள்ளோம். அடுத்த பதிவில் வைணவமும் தமிழ் வளர்ச்சியும் இஸ்லாமும் தமிழ் வளர்ச்சியும் இந்த இரண்டு தலைப்புகளை பார்க்கலாம். தமிழன்பர்களே, முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். அனைவருக்கும் நன்றி.
Audio Jungle.